நேரம் வரைக்கும் இந்த அமைப்புக்காகவும் இந்த கொள்கைக்காகவும் நினைக்க முடியாத அளவுக்கு வேர்வையை சிந்தித்து இந்த தேசியத்தை உயிர்ப்போடு வைத்திருக்கின்ற கௌரவ செல்வராஜ கஜேந்திரன் அவர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய தமிழரசு கட்சியினுடைய தலைவர் திரு ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அவர்களுடைய பிரதிநிதியாக இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற நாவலன் அவர்களை, தமிழ் தேசிய மக்களுடைய வவுனியா மாவட்ட அமைப்பாளர் திரு தவபாலன் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் தமிழ் தேசிய பேரவையினுடைய வேட்பாளர்களே, உறுப்பினர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் எங்களுடைய தமிழ் அவர்களை பற்றி ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் தேசிய பேரவையினுடைய உருவாக்கம், அதனுடைய உறுப்பினர்களுடைய பங்காளிகளுடைய மனோநிலையை அவர் தொடர்பாக நான் சொல்ல இருக்கின்ற ஒரு சில விடயங்கள் மிக தெளிவாக எடுத்து காட்டும். தமிழவர்கள் ஆரம்பத்திலே ஒரு பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கின்ற பொழுது நமக்கு முதல் தடவையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்பொழுது நாங்கள் இது நம் தேசம் என்ற ஒரு பத்திரிகையை நடத்தின பொழுது அதிலே தீவிரமாக ஈடுபட்டனர். அவருடைய அண்ணன் ஜெரா அவர்களை பற்றி நான் நினைக்கிறேன் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு மிக ஆழமான ஒரு தேசியவாதி. அவருடைய இளம் வயதிலே தமிழ் அரசியல் தொடர்பாகவும் ஏன் தமிழ் தொடர்பாகவும் எங்களுடைய இருப்பு தொடர்பாகவும் நினைத்து பார்க்க முடியாத கோணங்களிலே விடயங்களை ஆராய்ந்து நம்முடைய மக்களுக்கு அந்த கருத்துக்களை கொண்டு சேர்க்கின்ற ஒரு மிக திறமான ஒரு ஊடகவியலாளர், ஒரு அரசியல் ஆய்வாளர். அதே போன்றுதான் தமிழ்.
ஆகவே அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கென்று தேர்ந்தெடுத்த அந்த கொள்கையை ஏதோ ஒரு வகையிலே முன்னுக்கு கொண்டு போகணும் என்ற துடிப்பிலே இருக்கின்ற ஒருவர். ஒரு கட்டத்திலே பல்கலைக்கழக படிப்பு முடிந்ததற்கு பிற்பாடு அவர் தன்னுடைய ஊருக்கு சென்றதற்கு பிற்பாடு கடந்த 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலிலே போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்து அவர் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்டு நெடுங்கேணி பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபையிலே ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்படுறார். ஆனால் அப்பொழுது ஒரு கட்டத்திலே வந்து அந்த அவர் சார்ந்த அணி எடுக்க வேண்டிய ஒரு முடிவு சம்பந்தமாக அவருக்கு ஒரு கடும் குழப்பம் ஏற்படுகின்றது. ஏனென்றால் அது அரசு தரப்போடு ஒத்துப்போகின்ற வகையிலே அந்த முடிவு அமைந்ததாக அவர்களுக்கு தெளிவாகின்ற பொழுது தன்னுடைய பதவியையும் விட்டு அந்த அரசியல் முடிவை எடுக்கின்றார். இப்ப அந்த முடிவுதான் உண்மையிலே எங்களுக்கு அவர் மீது, அவர் எங்களை ஏற்றுக்கொள்கிறாரோ இல்லையோ, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அவர் மீது மிகுந்த மரியாதை ஏற்படுத்துகிறது. அதே போன்றுதான் இன்றைக்கு தமிழ் அரசியலிலே இருக்கக்கூடிய பலர் நேர்மையாக தமிழ் தேசியத்தை விரும்புகிறவர்கள், தமிழ் தேசியத்துக்காக ஏதோ ஒரு வகையிலே தாங்கள் பங்களிக்க வேண்டும் என்று கருதி தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சூழல் சந்தர்ப்பங்களை வைத்து தங்களுடைய பங்குகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த பங்கு சிலவழிலே ஒரு புள்ளியான அடிப்புள்ளியாக இருக்கலாம். ஆனால் அந்த முடிவு எடுக்கின்ற பொழுது அனைத்து விடயங்களையும் அறிந்துத்தான் அந்த முடிவு எடுக்கிறதாக இல்லை. எத்தனையோ இடங்களிலே எங்களுடைய மனது தூய்மையாக இருக்கும், எங்களுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு சூழலை வைத்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய அந்த எண்ணங்களை, எங்களுடைய அந்த இலக்குகளை பூர்த்தி செய்வதற்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு எண்ணி நாங்கள் எடுக்கின்ற ஒரு சில முடிவுகள் காலம் கடந்ததற்கு பிறகு அது ஒரு தவறான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து இருக்கிறோம்.
என்ற ஒரு முடிவை எடுத்து நாங்கள் அதை சரிப்படுத்துறதுக்கு வருவோம். அதுதான் தமிழ் தேசிய பேரவை. இன்றைக்கு இந்த மேடையிலே இருக்கக்கூடிய தலைவர்கள் அல்லது அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைப்புகள், தமிழ் தேசிய பேரவையிலே பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அமைப்புகளும் தமிழுக்கு நடந்த அதே அனுபவம் அமைப்பு ரீதியாக அவர்கள் அனுபவித்து இன்றைக்கு ஒரு புள்ளியிலே நாங்கள் அனைவரும் அந்தந்த அமைப்புகள் அந்த அனுபவத்தை பெற்று ஒரு புள்ளியிலே சந்திக்கின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கின்றோம். நான் இன்று காலையிலே இங்கு வந்த பொழுது இங்கு இருக்கக்கூடிய எங்களுடைய ஒரு மூத்த வேட்பாளர் என்னை கண்டு என்னோடு ஒரு கொஞ்சம் நிமிடங்கள் பேசினார். அவர் ஒரு பாரம்பரிய தமிழரசு கட்சி உறுப்பினர், ஆதரவாளர் மட்டுமில்லை உறுப்பினர். தமிழரசு கட்சியினுடைய ஆரம்ப கொள்கையிலே முழுமையாக விரும்பி ஈடுபட்டவர். அவருடைய கனவே அந்த கொள்கை. ஆனால் ஒரு கட்டத்திலே வந்து அந்த கட்சி விசுவாசம் அதை எல்லாத்தையும் தாண்டியும் தனக்கு விரும்பின அந்த கொள்கையில இருந்த அந்த அமைப்பு விலகி போவதாக அல்லது அந்த அமைப்புடைய தலைமைத்துவம் விலத்தி செல்லுகின்ற ஒரு நிலைமை அறிந்து அதை தொடர்ந்தும் தன்னாலே அனுமதிக்க முடியாது என்று சொல்லி ஒரு தேடல் ஒன்று செய்து தமிழ் தேசிய பேரவைக்குள்ளே இணைவதற்கு அவர் முடிவெடுத்ததாக எனக்கு கூறினார். அவருடைய அந்த முடிவும் தமிழருடைய அந்த முடிவும், ஏன் தமிழ் தேசிய பேரவையில் இருக்கக்கூடிய அங்கம் வகிக்கின்ற அமைப்புகளுடைய முடிவும் உண்டல்லவா? ஆகவே இந்த ஆரம்பம் ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டத்திலே நடைபெற்றிருக்கின்றது. இந்த தேர்தல், கடந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழ் தேசத்தை ஒரு நெருக்கடிக்குள் தள்ளிவிட்டது.
நாங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை இன்னும் தாமதிக்காமல் எடுத்தே ஆக வேண்டும். தமிழ் தேசியவாதிகள் முடிவுகளை எடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு இடத்துக்கு தள்ளியிருக்கு. சில வேளையிலே நாங்கள் கடந்த 2009 மே மாதத்துக்கு பிற்பாடு, இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு நாங்கள் பழகி வந்த ஒரு பாதையிலே வந்து கொண்டு இருக்கவும் அதில் இருக்கிற தவறுகள் தெரிஞ்சிருந்தாலும் கூட அது தவறு என்று சொல்லி ஒரு முடிவை எடுத்து ஒரு புது ஒரு பாதைக்குள்ளே இறங்குவது இன்றைக்கு தேவையில்லை, நாங்கள் நாளைக்கு பார்த்துக் கொள்வோம் என்று நாங்கள் பின்தள்ளி கொண்டே வந்திருக்கின்றோம். அதான் உண்மை. மனசாட்சியை தொட்டு கேளுங்க. 15-16 வருஷங்களுக்கு பிறகு வடகிழக்கிலே தமிழர் தாயத்தில் நடைபெற்ற ஒரு தேர்தலிலே தமிழ் தேசம் என்ற பெயரை பயன்படுத்துகின்ற கட்சிகளுக்கு கூட இடம் கொடுக்காத வகையிலே ஒரு தேர்தல் முடிவு வந்துவிட்டது என்ற சம்பவம் எங்களுடைய கண்ணை திறக்க வைத்து இன்றைக்கு பலருடைய மனசாட்சியை குத்த தொடங்கிவிட்டது. உண்மையிலே சொன்னால் அதுதான் தமிழ் தேசிய பேரவைக்கும் இதனுடைய வளர்ச்சிக்கும் பிரதான காரணம். அவை சிலவழிலே எங்களாலேயே நாங்களாகவே ஒரு சில விஷயங்களை செய்வதற்கு நாங்கள் தாமதிக்கின்ற பொழுது இந்த இனத்துக்காக, இந்த தேசத்துக்காக, எங்களுக்காக, எங்கள் உரிமைக்காக உயிர் கொடுத்த அந்த மகாத்மாக்கள் அவர்களுடைய வழிகாட்டல் பிழையான பாதையில போறது கூடாது. நான் அதை உண்மையாக நம்புகின்றேன். என்னுடைய அரசியல் பாதையிலே ஸ்ரீகாந்த் ஐயா கிட்டத்தட்ட 68 வருஷம், நான் அதுக்கு அறவாசிக்கும் கூட குறைவு, அறவாசிக்கும் கூட குறைவு. என்னுடைய அரசியல் 2001ஆம் ஆண்டு தான் தேர்தல் அரசியலாவது தொடங்கியது. அரசியல் வந்து 2000 ஆண்டு தான் தொடங்குகிறது. ஆனால் அந்த குறுகிய காலகட்டத்தில், அதுவும் விசேஷமாக 2009க்கு பிற்பாடு, 2009க்கு பிற்பாடு, 2009 வரைக்கும் எங்களுக்கு ஒரு தலைமை இருந்தது. 2009க்கு பிற்பாடு தனிப்பட்ட முறையில் நானும் எங்களுடைய அமைப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அந்தந்த நேரம் எடுத்த பல முடிவுகள் பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது நாங்கள் உண்மையிலே ஆச்சரியப்படுகிறோம். ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு அது ஒரு சரியான முடிவாக இருந்திருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தை எடுத்து பார்த்தால் பலர் எங்களுக்கு திட்டின அந்த முடிவுகள் எடுக்கிறதாக. அவை அந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு சூழலிலே அந்த முடிவுகள் எடுக்கப்படுறதாக இருந்தால் ஏதோ ஒரு சக்தி தான் அதை செய்விக்கும். அதே போன்றுதான் இந்த தமிழ் தேசிய பேரவையும் சில வேளையிலே உண்மையை சொன்னால் இந்த 6 மாசத்துக்கு முன்னம் இப்படிப்பட்ட ஒரு முயற்சி நடக்கிற வாய்ப்பு இருக்குமோ என்றது கூட ஒரு கேள்வியாகத்தான் இருந்தது. அவை அதனுடைய ஒரு முக்கியமான அந்த சக்திகளுடைய வழிகாட்டலிலே இந்த காலகட்டத்தினுடைய தேவையின் அடிப்படையிலே ஒரு சரியான பாதையை ஏற்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த தமிழ் தேசிய பேரவை உடைய மிக முக்கியமான அந்த பணியை முன்கொண்டு போவதற்கு அடையாளங்களாக இருப்பவர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும்.